வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது மொழி பயிற்சியின் ஒரு பகுதியாக வாசிப்பது, வாசிப்பவர், இந்த ரெண்டு சொற்களில் எது வந்து சரியானது? நடைமுறை வாழ்க்கையில் நம்ம ரெண்டு சொற்களையுமே பயன்படுத்துகிறோம். இதில் எது சரி எது தவறு என்பது தெரிந்து கொள்ள வேண்டியது தமிழ் படித்த நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தமிழில் இருக்கக்கூடிய சொற்களை பிழையில்லாமல் பயன்படுத்தணும். நம்முடைய சொற்களையும் சொற்றொடர்களையும் நம்ம சரியாக பயன்படுத்தினா தான் நம்முடைய மொழியை இன்னும் செழுமை மிக்க மொழியாக பல நூற்றாண்டுகளுக்கு நம்ம கொண்டு செல்ல முடியும். அந்த நோக்கத்தோடு தான் இந்த காணொலியை நான் போட்டிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம ஒரு சொ சொல்லையும் சொற்றொடரையும் சொல்லி பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிடும். முக்கியமாக ஒரு சொற்றொடரை சொல்லும்போது, அதாவது வாக்கியத்தை சொல்லும்போது பிழை இருக்குமா இல்லையான்றது சாதாரண பாமர மக்களுக்கு கூட இலக்கணப்படி தெரியாத தவிர, ஆனால் தப்பாக பேச மாட்டாங்க, மிக சரியாக தான் பேசுவாங்க. ஆனால் படித்தவர்கள் நிறைய பேர் தான் வந்து தவறாக பயன்படுத்துகிறோம். குறிப்பாக வந்து வாசிப்பது அப்படின்றோம். இப்போ வாசிப்பது, செய்வது, போவது, வருவது அப்படின்னா வாசிப்பதுன்னு ஆடா மாடா, மனுஷன் தானே. அப்போ மனிதர்களை குறிப்பிடக்கூடிய ஒரு சொல்லை வாசிப்பது நம்ம சொல்லாமா? இயல்பாக நம்ம சொல்லி பார்க்கும்போதே தவறுன்னு தெரியுது இல்லையா? அதனால் அப்படி பயன்படுத்தக்கூடாது. வாசிப்பவர், செய்திகள் வாசிப்பவர், செய்திகள் வாசிப்பது அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னாங்க மனிதர் தான் வந்து உட்காந்து வாசிக்கிறாங்க. அப்படின்னும் போது அவங்கள அவங்களே வந்து தாழ்த்தி சொல்லிடக்கூடாது. அக்ரிணை என்ற ஒன்று வந்து உயர்திணைக்கு கீழே தான். அதனால் நம்மளை ஏன் வந்து அக்ரிணையாக மாற்றிக்கணும்? மனிதர் தவிர்த்த உயிருள்ள உயிரற்ற பொருட்களை தான் அக்ரிணைன்னு சொல்லுவாங்க. நம்ம மனிதர் இல்லையா, அதனால் நம்ம வாசிப்பதுன்னு சொல்லக்கூடாது. குறிப்பாக பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான இலக்கணத்தை எடுத்து பார்த்தோம்னா தமிழில் வினைமுற்று, வினையால் அணையும் பெயர், இந்த ரெண்டுமே வந்து பெயர் கொண்டு தான் முடியும். அந்த மாதிரி வரக்கூடிய சொற்றொடர்களில் குறிப்பாக திணைப்பால் பொருந்தி வரணும். அதாவது உயர்திணையாக இருந்தால் உயர்திணையில் தான் முடியணும், அக்ரிணையாக இருந்தால் அக்ரிணையில் தான் முடியணும். அதே போல் ஆண்பாலாக இருந்தால் ஆண்பால் தான் முடியணும், பெண்பாலாக இருந்தால் பெண்பாலில் தான் அந்த விகுதி முடியணும். அதே மாதிரி பலர்பாலாக இருந்தால் பரல்பால் தான் முடியணும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வந்தான் சிவன், வந்தான் முருகன், இப்படி வரும்போது வந்தான் அப்படின்ற அந்த சொல் வந்து ஆண்பால் விகுதியை கொண்டு முடியுது. அதனால் எதிரில் வரக்கூடிய ஒரு பெயர் சொல் பார்த்தீங்க அப்படின்னா முருகன் என்பதும் ஆண்பாலை குறிக்கக்கூடியதாக முடியுது, உயர்திணை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி ஆடியது மயில், பாடியது குயில், இந்த மாதிரிலாம் வரும்போது ஆடியது, பாடியது, ஓடியது, இதெல்லாம் வந்து அக்ரிணியை குறிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கக்கூடியது. அதனால் நாம் இதற்கு மயில், குயில் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அது சரியாக இருக்கும். ஆனால் ஆடியது முருகன் என்று, ஆடியது சிவன் என்று வரக்கூடாது. ஆடியவர், ஆடியவன் அல்லது நம்ம நம்மளை விட உயர்ந்தவங்களாக இருந்தாங்க அப்படின்னா மரியாதை கருதி நம்ம ஆடியவர் அப்படின்னு நம்ம பன்மையில் சொல்லலாம். அந்த மாதிரி தான் வரணுமே தவிர ஆடியது முருகன் அல்லது ஆடியது சிவன் என்று வரக்கூடாது. அது இலக்கணப்படி தவறு அப்படின்றத நினைவில் வச்சுக்கோங்க. இதே போல் பல சொற்களை நாம் கொஞ்சம் கவனித்து நம்ம பயன்படுத்தணும். இப்போது திருக்குறளை இயற்றியது அப்படின்னு எழுதக்கூடாது, இயற்றியவர். ஏன்னா இயற்றியது மனி அக்ரிணையா இல்லை, மனிதன் தானே இயற்ற, அதனால் இயற்றியவர், இயற்றியவன்னு தான் வரணும். மரியாதை கருதி நம்ம இயற்றியவன் சொல்கிறோம். அது மாதிரி கூப்பிட்டது இல்லை, கூப்பிட்டவர். சொன்னது இல்லை, சொன்னவர். கட்டியது இல்லை, கட்டியவர். இதை கட்டினது யார் தெரியுமா அப்படின்னு சொல்லுவது, இதை கட்டியவர் யார் என்று தெரியுமா அப்படின்னு தான் நம்ம பயன்படுத்தணும். இதை கிறுக்குனது யார் அப்படின்னு சொல்லக்கூடாது. இதை கிறுக்கியவர் யார் அப்படின்னு நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தோம்னா என்ன கிறுக்குத்தனமாக சொல்கிற மாதிரி சில பேருக்கு தோணலாம். கிறுக்குத்தனம்லாம் இல்லைங்க. நம்ம கிறுக்கி வச்சதை இப்போ என்ன பண்ணுறோம், சுண்ணாம்பு அடித்து நம்ம சரி பண்ணி அதை நல்ல சிறந்த தமிழ் சொற்களை எழுதுறதுக்கான பயிற்சி எடுத்துக்கிறோம். இப்படி நம்ம நம்முடைய அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லிக் கொடுத்தோம்னா வருங்கால தலைமுறை தமிழை பிழையின்றி எழுத, பேச, உரையாட கற்றுக்கொள்ளும். தமிழ் நீண்ட நெடிய காலத்திற்கு வாழும் என்பதனால தான் இந்த காணொலியை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் நம்முடைய சேனலை பார்க்காம இருக்கீங்கன்னா மறக்காமல் வந்து தொடர்ந்து இதில் இருக்கிற வீடியோக்கெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.